கோதையின் காதலன் பகுதி ஒன்று. பெண்களுக்கு இந்து மதம் ஒவ்வொரு புராணத்தையும் சொல்லி பாடம் கற்றுக் கொடுத்து அதன்படி வாழ பல வழி சொன்னது. ஆயிரம் ஆசிரியர்கள் நடத்த வேண்டிய பாடத்தை புராணம் இதிகாசம் என சொல்லிக் கொடுத்தது. அதன் ஒவ்வொரு புராண பாத்திரங்களும் ஒவ்வொரு வகையில் பேராசிரியர்கள், அனுபவ ஆசிரியர்கள். இது வெறும் புராணம் அல்ல, வெறும் கதையல்ல, என்றோ எங்கோ நடந்த விஷயம் அல்ல. இது பாடம், பெண்களுக்கான பெரும் பாடம். குலம் குடும்பம் மட்டுமல்ல, கலாச்சாரம் மதம் பண்பாடு தேசம் என எல்லாமும் காக்கும் பெரும் கடமை பெண்களுக்கு உண்டு. அவர்களால் தான் சரியான சமூகத்தை உருவாக்க முடியும். அதனாலே இந்து மதம் பெண்களுக்கே ஏகப்பட்ட சம்பிரதாயங்கள் வழிபாடுகளை போதனைகளை பெண்களுக்கே கொடுத்தது. பெண்கள் சிறந்தால் அச்சமூகமும் சிறக்கும். அதன்படி இந்து பெண்கள் தங்கள் மதம் சொன்ன எல்லா மரபுகளையும் நல்ல போதனைகளையும் விரத வழிபாடுகளையும் அதனுடன் உண்டான போதனைகளுடன் பாடங்களுடன் மீட்டெடுத்து பின்பற்றுதல் நலம். இந்த மார்கழி மாதத்தில் பெண்களுக்கான பெருமையை சொன்னவள் இடையர்குல நாச்சியார் ஆண்டாள். அந்த ஆண்டாளின் திருப்பாவையை தருகிறேன். கண்ணனின் பாவங்களோடு பேசுகின்ற கோதையோடு நாமும் பயணிக்கலாமா? கோதையின் காதலன் பகுதி ஒன்று. ஹரிஹரி ம். கோதையின் குரல் கண்ணனின் செவிகளில் விழுந்ததாக தெரியவில்லை. மறுபடியும் அழைத்தான். ஆனால் அவனிடம் எந்த சலனமும் இல்லை. நெருங்கி வந்து அவனை தீண்டினாள். ஹரி, நான் கூப்பிடுறது கூட காதில் விழாமல் அப்படி என்ன யோசனை உனக்கு? சட்டென்று கலைந்தான். சொல்லு கோதை, என்ன விஷயம்? விஷயம் இருந்தால் மட்டும்தான் உன்னை பார்க்க வரணுமா ஹரி? எதிர்கேள்வி கேட்டவளை கண் கொட்டாமல் பார்த்தான் கண்ணன். ஊர் உலகம் பெற்றவர் மற்றவர் எல்லோரும் அவன் கண்ணனாக இருந்தாலும் கோதை ஒருத்திக்கு மட்டும் அவன் என்றுமே ஹரிதான். கண்ணனுக்கும் தன்னை அவள் அப்படி கூப்பிடுவதுதான் மிகவும் விருப்பம். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு தினம் அவனை தேடிக்கொண்டு கோதை வராவிட்டால் தவித்து போய்விடுவாள் கண்ணன். அது கோதைக்கும் தெரிந்தே இருந்தது. ஆனால் அவளை அவன் தேடுவதை வெளியே காட்டிக்கொள்ளவே மாட்டான். கொஞ்சம் வீம்பு பிடித்தவன்தான். இருந்தும் அவனின் இந்த வீம்பு கோதைக்கு பிடித்திருந்தது என்பதை மறுப்பதற்கில்லை. மொத்தத்தில் பரஸ்பர ஈர்ப்பு அதிகம் இருந்ததால் சீண்டலும் தீண்டலும் கெஞ்சலும் கொஞ்சலும் ஊடலும் உரசலும் அவர்களுக்குள் சகஜமாய் இருந்தது. இப்போதுதான் கேட்ட கேள்விக்கு பதிலேதும் கூறாமல் தன்னையே குறுகுறுவென பார்த்து கொண்டிருந்தவனை கண்டு கோதை நாணம் மெல்லிட சினுங்கினாள். அப்படி பார்க்காதேன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். போடா, நீ இப்படியெல்லாம் பண்ணுறதால பண்ணுறதா இருந்தால் நான் இனிமேல் இங்கே வரவே மாட்டேன். பொய் கோபத்தோடு திரும்பி போக நினைத்தாள். மனதிற்குள் மட்டும் கண்ணன் தன்னை தடுக்க வேண்டும் என்ற ஆசை அதிகம் இருந்தது. அவளை அறியாதவனா அரவிந்தன்? சட்டென்று தாவி அவளது கரம் பற்றி இழுத்தான். இழுத்த வேகத்தில் அவன் மேல் சாய்ந்தாள் கோதை. இப்போது இருவர் முகமும் வெகு அருகில். கோதையின் கண்களை ஊடுருவது போல பார்த்தான் கோவிந்தன். என்னை பார்க்காம என்கிட்ட பேசாம இருந்துடுவியா கோதை? உன்னால் அது முடியுமா? அந்த பார்வையும் அந்த பேச்சும் கோதையை அப்படியே நெகிழ வைத்தது. என்னால் முடியாதுன்னு உனக்கு தெரியாதாடா? வெடியோரத்தில் நீர் துளிக்க கேட்டாள். அதானே பார்த்தேன், நான் கூட நீ நிஜமாவே என்கிட்ட கோச்சுண்டியோன்னு நினச்சிட்டேன்.
கலகலவென சிரித்தான் கண்ணன். இப்போது கோதையை இரண்டாவது முறையாக நாணம் மெல்ல மூடியது. தன்னை மெல்ல சுதாரித்துக் கொண்டாள். அது சரி ஹரி, நான் வந்ததும் தெரியாம கூப்பிட்டதும் காதில் விழாமல் அப்படி எதைப் பத்திடா நீ யோசிச்சுட்டு இருந்த? ம் அதுவா கோதை, இன்றைக்கு மார்கழி மாதம் பிறந்துருச்சு இல்லையா? உனக்கு தான் தெரியுமே எனக்கு இந்த மாதம் எப்பவும் ரொம்பவே பிடிக்கும்னு. தலையசைத்து ஆமோதித்தாள் கோதை. சரி, அதுக்கு என்னடா இப்போ? கேட்டா கோச்சிக்க மாட்டையே? அப்பாவியாய் வினாவினாள் கண்ணன். நீ கேட்காம வே என்னை வேற யாரு கேட்க முடியும்? கேளு ஹரி. ஒன்றுமில்ல கோதை, எனக்கு பிடிச்ச இந்த மாசத்துல எனக்கு பிடிச்ச உன் வாயால் என்னை பற்றி நீ என்னவெல்லாம் நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியணும். இரு விழிகளும் வியப்பில் விரிய கோதை அவனை ஆழமாக பார்த்தாள். அந்த பார்வை சொன்ன செய்தியை கண்ணன் புரிந்து கொண்டான். பயப்படாத கோதை, மொத்தமாக ஒரே நாளில் நீ சொல்ல வேணாம். தினமும் ஒரு நாலு வரி உன் மனசில் என் விஷயமா என்ன நீ நினச்சிட்டு இருக்கியோ அதை சொல்லு. உன் வாயால் கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு கோதை. கோதையிடமிருந்து பெருமூச்சு புறப்பட்டது. ஒரு நாலு வரியில் ஒரு நாலெட்டு நாளில் சொல்கிறதாண்டா உன்னோட பிரபாவம். இருந்தாலும் நீ கேட்குறதுனால நான் தெரிஞ்சுக்கொண்ட வரைக்கும் உன்னை பற்றி கொஞ்சமாக சொல்கிறேன்டா, சரியா? சந்தோஷமாய் சம்மதித்தான் கண்ணன். இன்று மாலையும் வருவார்கள்.